NambikkaiDeepam நாள்தோறும் எரியட்டும். விளக்கு எரிந்த வீடு வீணாய் போகாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றப்ப ஏன் விளக்கேற்ற சொல்கிறோம், கோயிலில் ஏன் விளக்கேற்றுறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா இதுக்கு ஏகப்பட்ட பதில் இருக்குது. இது முதல்ல வந்து விஞ்ஞான ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் நம்ம பார்க்கலாம். தீபத்தோட சுடருக்கு எப்பொழுதுமே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிகளை ஈர்க்கும் சக்தி உண்டு. அப்படி ஈர்க்கிறனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னா, தீபச்சுடர் சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து அதை என்ன பண்ணும், பாசிட்டிவாக மாற்றும். அப்படி பாசிட்டிவாக மாற்றுறப்போ நம்ம சுற்றுப்புறம் தெளிவாகவும் பலமாகவும் இருக்கும். நம்ம சுற்றி ஒரு வைப்பு நம்ம ஃபீல் பண்ணலாம். இப்போது நீங்கள் ரெண்டு நாளைக்கு வீட்டில் விளக்கே ஏற்றாமல் இருந்து பாருங்களேன், வீடே வந்து கப்சிப்பு ஒரு மாதிரி இரிட்டேஷனாக ஒரு மாதிரி அப்நார்மலாக இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் எப்படி இருப்பாங்க, சோர்வாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கே என்னென்னு தெரியாது. அதே வீட்டில் நீங்கள் வீடு ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூ பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு சாம்பிராணி புகை பக்தி இதெல்லாம் நீங்கள் வச்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுகந்தமான மனம் உங்களை மிகப்பெரிய மாற்றத்துக்கு உட்படுத்தும். இது சும்மா சொல்லலை, நம்ம உடம்புல இருக்கிற ஏழு சக்கரங்களில் மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் நல்லெண்ணெய் விளக்கு போடுறதால தூய்மை அடையுது. அதே போல் மணிப்பூரகம், அநாகதம் இந்த ரெண்டு விளக்குமே, இந்த ரெண்டு ஐட்டங்களும் நெய் விளக்கு ஏற்றுறதுனால நல்லா டெவலப் ஆகுது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய நாடிகளில் சூரிய நாடி, சந்திர நாடி, சுசும்னா நாடி அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இவை மூணுமே முக்கியமானது. அப்போது இந்த சூரிய நாடி என்ன பண்ணும், நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் தரும். சந்திர நாடி என்ன பண்ணும், உடம்புக்கு தேவையான குளுமையை தரும். சுசும்னா நாடி என்ன பண்ணும், அந்த ஆன்மீக உணர்வை மனதுக்குள்ள தூண்டி ஒவ்வொரு மனிதனையும் ஆன்மீக பாதையில் வழிவகுக்கும். அப்போது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றதால் சூரிய நாடி சுறுசுறுப்படைகிறது. நெய் விளக்கு ஏற்றுறதுனால சுசும்னா நாடி தூண்டி விட உதவுகிறது. அதனால தான் வீட்டில் நெய் தீபம் போட சொல்கிறது, நல்லெண்ணெய் தீபம் போட சொல்கிறது. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் சகல விதமான சுகங்களையும் வீட்டுக்கு கொடுக்கும். நீங்கள் வீட்டில் நெய் விளக்கு போடுறதுங்கிறது சுத்தமான நெய், நான் சொல்கிறது சுத்தமான நெய். அப்படி போட்டிங்கன்னா சகல நன்மைகளையும் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே விளக்கு போடுறதுக்கு நேரங்காலம் தடை இல்லை. ஆனால் எப்போ போடலாம்னா சாயங்காலம் வந்து கருக்கல் நேரம் சொல்லப்படுகின்ற இருட்டுனதுக்கப்புறம் போடுறது தான் நல்லது. ஏன்னா சாயங்கால நேரத்தில் சூரியன் மறையிறப்போ சில நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே பரவி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் நம்ம ஆறரை மணிக்கு மேலே அந்த கருக்கல்னு சொல்லப்படுகிற நேரங்களில் விளக்கு போட்டோம்னா அந்த விஷசக்திகள், நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே போயிடும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து உண்மையான விஷயம். அப்போ முன்னோர்கள் எது செய்தாலும் அது நம்ம நன்மைக்காக தான் நிற்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் தினமும் நெய் விளக்கு ஏற்றி மனதார வழிபட்டு பாருங்கள். உங்கள் வீடே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிவைன் ஃபீலிங்காக இருக்கும். அந்த கோயில் வீட்டில் கோயிலேருந்து என்ன உணர்வு உங்களுக்கு தருதோ அந்த உணர்வு உங்களுக்கு வீட்லேயும் வரும். எனவே வீட்டில் எப்போ நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் சரி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏன் கோயிலுக்கு போனால் நம்ம உடம்புல ஒரு விதமான ஒரு இன்பகரமான ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னா, அங்கே எத்தனை பேர் வழிபாடு பண்ணுறாங்க, எத்தனை தீபம் ஏற்றுறாங்க, அத்தனை தீபத்துக்கு உண்டான வைப்ரேஷன் அந்த இடத்துல இருக்கும். அதனால தான் விளக்கேற்றி வழிபாடு சொல்கிற தத்துவம் என்னன்னா, மக்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கும். இது சொல்கிறதுக்கு சாதாரணமாக இருக்கலாம், புரிஞ்சுக்கிறதுக்கு விளையாட்டுத்தனமாக இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பேசுகிறவங்க பேசிக்கிட்டே போகட்டும், நமக்கு தேவை சக்ஸஸ் ஆகணும். இந்த முறையை நீங்கள் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. எனவே அனைவருமே பிரார்த்தனை செய்யும்போது விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். உங்கள் மனசு, உடல் ஆரோக்கியம் எல்லாமே மேம்படும். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், நம்பிக்கை முதல்ல வேணும். நம்பிக்கை தான் முதல் பரிகாரம், நம்பிக்கை தான் முதல் தீபம். நன்றி, வணக்கம்.